இம்மானுவின் சேகரன் அவர்களுடைய பிரதம நாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் இதே நாளில் இந்த பிறந்து உழைக்கும் மக்களுக்காக எல்லோரும் இந்த மண்ணில் சம உரிமை பெற வேண்டும் எல்லோருக்கும் இங்கே சமநீதி கிடைக்க வேண்டும் மனிதனாக பிறந்த யாரும் யாருக்கும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற நிலை இல்லை என்பதை இந்த மண்ணில் நிலைநாட்டுவதற்காக சமநீதிக்காக போராடிய இமானுவேலி சேகரனுடைய இந்த நூற்றி ஓராவது பிறந்த நாடு அவரின் புகழை போற்றுவதும் அவருடைய தியாகத்தை போற்றுவதும் நாளை இந்த மண்ணில் அவரை போன்று புகழ் வணக்கம் புகழ் முன்னேற்ற கழகத்தில் முன்னேற்ற கழகத்தில் புகழ் வணக்கம் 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 புகழ் சமநீதி போராளி சமநீதி போராளி இமானுவேல் சேர நாருக்கு இமானுவேல் சேர நாருக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தில் புகழ் வணக்கம் புகழ் வணக்கம் புகழ் வணக்கம் புகழ் புகழ் வணக்கம் புகழ் வணக்கம் புகழ் வணக்கம் புகழ் வணக்கம் புகழ் வணக்கம் யாரி இமானுவேல் சேரனுக்கு யாரி அப்படி எந்த மக்களுக்காக வாழ்நாளை அர்ப்பணித்தாலும் ஏழை எளிய மக்களுடைய உயர்வுக்காக உழைப்பு மக்களுடைய உயர்வுக்காக தியாகம் செய்துவிட்ட பிறந்த நாளே மரியாதை செய்யும் விதமாக இரண்டு நபர்களுக்கு நலத்திட்ட உதவியினை தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் திருநெல்வேலி மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பில் தையல் இயந்திரம் மற்றும் விவசாயத்திற்கு தேவையான மருத்தளிக்கக்கூடிய இயந்திரத்தில் இரண்டு பயனாளிகளுக்கு எல்லா பயனாளிகளுக்கு அதற்கு மாநில மகளிர் அணைகளும் வளர்ந்து